கைஸ், Bros vlog சேனல்ல இருந்து ரொம்ப நாள் முன்னாடி அவங்க ஊர்ல கிடைக்காத ஒரு மீன் நம்ம ஊர்ல கிடைக்கும். அந்த மீனை கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மீன் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கவர்ல இருக்கு. ஐயோ தெரியுதா? இந்த கவர்ல இருக்கு மீன். இப்போ உங்க கண்ணுக்கு தெரியாது. அவர் சேனல்ல அவரே உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிப்பாரு. இப்போ இந்த டப்பால போட்டு நான் பார்சல் பண்ணி அனுப்பிவிட போறேன்.
காய்ஸ், இந்த மீனை மட்டும் பாரு எப்படி இருக்குன்னு. அடுத்த மீனை பேக் பண்ண போகிறோம். காட்டு.
இந்த மாதிரி எது வரதுல கேரண்டியே இல்லை.
நல்லா முரட்டு மரம் நம்ம டேங்க்குள்ள வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் வாங்கி வச்சு இப்போ நம்ம மான்ஸ்டர் டேங்க்கு போகலாம். இல்லை போகலாமா?
நல்லா இருக்கு.
ஓகே, கொஞ்சம் பாட்டி கழுவிடலாம். இங்க போடு. ஃபவுண்டன் ரெடி ஆயிடுச்சு. ஃபவுண்டன் ரெண்டு கையை கொடுத்து அடே அப்படியாடா வரால பிடிப்பாங்க மக்களே. அம்மா இங்கிட்டு பாரு. Welcome guys, நம்மளோட மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கோட பார்ட் 3 வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் தான் நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கை காட்ட போகிறேன். உள்ள பின்னாடி தான் வச்சிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள், நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நிறைய செடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. செல்லு, இது என்ன செடி?
Christmas tree.
Christmas tree. செல்லோட வீட்டுக்கா முள்ளு ட்ரீயா?
முள்ளு ட்ரீ முள்ளு முள்ளா இருக்குல்ல,
ஃபையும் பாருங்க, அவன் என்னமோ வாங்கிட்டு வரேன். ஃபைவ் என்னதுடா?
ஆண் தென்னை மரம்.
தென்னை மரம், ஆண் தென்னை மரம்,
தென்னை மரமா? காய் காய்க்குமா?
அதான் ஆண் தென்னை காய் காய்க்காதுல.
ஆண் தென்னை மரம். கை கைக்காதல.
ஏன்டா யாரடா ஏமாத்துறீங்க?
பூ வேணா பூக்கும், ஆனால் காய்க்கும்.
பூ பூ பூத்துருக்கு பாருங்க
ஆமாம்
அது பன்னீர் ரோஸ் தான் பூக்கும்.
மக்களே.
அதில்
ஆமாம்.
அது எப்படா தென்னை மரத்தில் பன்னீர் பூத்துருக்கு?
தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் பூத்து இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம Bros vlog சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே மக்களே, இப்போ நம்மளோட மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கை உங்களுக்கு காட்ட போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நேற்று மழை வந்ததுனால ஒரு சின்ன கோளாறாய் கிடக்கு. கிட்ட வாங்க மக்களே.
மாஸ்டர் டேங்கை பார்த்து குறைச்சி எடை போட்டுறாதீங்க. தரமான மாஸ்டர் டேங்க் இது.
எரிமலை குழம்புல தண்ணி நனைஞ்சிருச்சுங்க, அடுப்பு அணைஞ்சிருச்சு. அதனாலதான் போட்டு மூடி வச்சிருக்கு.
இந்த மான்ஸ்டர் டேங்கை பார்த்தீங்கன்னா உருவாக்குனது நம்ம செல்லு பூச்சி தான். செல்லு, உங்க கருத்தை சொல்லுங்க.
தோல் கருத்தை கருத்து
கரெக்டா 3 நாள் வீட்டுல சாறு கிடச்சி.
இவர் தான் உள்ள பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சாரு.
கருத்தை
ஐயோ, உள்ள பெயிண்ட் அடிச்ச ஒழுகாதுல்ல,
தெரியல. நான் அது எனக்கு இன்னைக்கு உடச்சிடலான்னு ஒரு ஐடியா. இந்த பூச்செடி அப்படியே தூக்கி போட்டுடலான்னு இருக்கேன்.
அப்படியே உன்னை பொழந்துருவேன் நான். அப்படியே பொழந்து உன்னை தரமட்டம் ஆக்கப்படுவேன்.
ஏய், முள்ளு இருக்கு, குத்துமா?
ஆமாம், யோ உடச்சிடாதையா, ஓ மரியாதை கீழே வை. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிட்டு அதில் தண்ணி ஊற்றி அதுக்குன்னே பிரத்யேகமாக நாட்டு விரால் மீன், குறவை மீன், அவுரி மீன் வச்சுருக்கேன். எல்லா மீனையும் உள்ளே விட போகிறேன்.
ஏ, நான் அலிகேட்டர்காரனா நீ நாட்டு மீனுன்ட்ட.
ஒன்றும் புதைச்சிருவேன். அலிகேட்டருக்காரு அரப்பை மலை வளர்க்கக்கூடாது. நான் நம்ம நாட்டு மீன் தான் வளர்ப்பேன். அதுக்காக பிரத்யேகமாக ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். அவுரி மீன் வச்சுருக்கேன், விரால் மீன் வச்சுருக்கேன், குறவை மீன் வச்சுருக்கேன்.
அப்ப நான் அலிகேட்டர்கார கொண்டு வந்து நாட்டு மீன் கூட சண்டை விட்டேன்னா?
கொன்றுவேன், ஒன்னையும் கொல்லுவேன், அந்த மீனையும் அவுரியை விட்டு கொல்லுவேன். யாருக்காவது பார்க்கணுன்னா சொல்லுங்கள். அலிகேட்டருக்கார அவுரி மீன் சாப்பிட்ற வீடியோ வேணுமா உங்களுக்கு? நான் ரெடி பண்ணி தரேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே டேங்கில் அவுரி, விரால், குறவை இந்த மூணையும் வளர்க்குறது நான் தான். ஏன்டா பக்கியுமே?
ஆமாண்ணே, நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம். பாருங்க,
ஓகே மக்களே, இப்போ நம்ம டேங்கில் ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி பார்ப்போம், ஒழுகுதா ஒழுகலையான்னு. நான் கேட்ட வரைக்கும் நிறைய இன்ஜினியர்கிட்ட கேட்டேன், இந்த டேங்க் ஒரு ஃபெயிலியர் மாடல்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அந்த டேங்கை உருவாக்க ஒருத்தன் உசுரையே விட்டுருக்கிறான். செல்லு, எத்தனை நாள் ஆச்சு இது வரைக்கும்?
கரெக்டாக ஒரு வாரம் ஆக போகுது.
மக்களே, நான் உண்மையை சொல்லிடுறேன், இந்த டேங்கை நீங்கள் கட்ட ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக 10,000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். செலவை விட இதை பண்ணுறது கஷ்டம். உங்களுக்கு மினிமம் அந்த கலவை போடையாவது தெரிஞ்சிருக்கணும், பெயிண்ட் அடிக்க தெரியணும், வார்னிஷ் அடிக்க தெரியணும், அதை விட முக்கியமாக இந்த மாதிரி அழகான ஓவியங்கள் வரைய தெரியணும். ஏண்டா செல்லு?
அது என்ன ஓவியமா?
ஆமாம்,
என்னமோ மாதிரி தெரியுது.
ஓவியில என்னோட காவியம் தீட்டி இருக்காது.
காவியம்.
ஹஸ்பண்டோட காவியம் அப்படிதான் இருக்கும்.
ஓகே காய்ஸ், நம்மளோட மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கை திறக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா கெஸ்ட் வந்திருக்காரு, சிறுமுகையின் சிறந்த கடை owner,
Lucky fishing tackles owner.
Fishing tackles வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு ஓனரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும்,
கடையை மூடிட்டு 2 நாள் இங்கே ஆடிட்டு இருக்கான். சொல்லுங்க சார்.
வீட்டில் தெரிஞ்சுனா முத்துவார்
ஸோ வந்து யாராக இருந்தாலுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வீடியோஸ் அதிகமாக விரும்பி பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு 2 நாள் கடையை மூடுற தப்பு இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா
கொன்றுவேன்.
ஒன்று.
நீ ஆர்வமா, இவன் மீன் பிடிக்க ஆர்வமா 2 நாள் கடையை மூடிட்டு இங்கே வந்திருக்கான். 6 மணி 6 மணி வரைக்கும் டேங்க் கட்டுறது, 6 மணிக்கு மேலே மீன் பிடிக்க போகிறது.
நம்ம மீன் பிடிக்க போகிறது
ஓகே
எங்க வீட்டுல உங்க நைனா பாப்பாரு.
எல்லாமே உங்களுக்காக தான், உங்களுக்காகவே தான்.
ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க.
ஓ ரிப்பனுங்கய்யா.
ஓப்பன்லாம் இல்லையா? ஏதாவது இதை வச்சு ஓப்பன் பண்ணியா? பொறுமையா வாடா, திறங்க ஓனர்.
ஓனர் ஓனர்
ரிப்பன் கொடுத்து திறக்க சொன்னா கட்டை வச்சு திறக்க சொல்கிறாங்க. இப்படி வெட்டுறது, இப்படி இப்படி வேணா திறக்கலாம்.
ஓனர் கட்ட ஓனர். ஐயோ ஓனர் மடி சாயுது ஓனர்.
ஐயோ மண்டே உடைச்சிட.
இதை வந்து அப்படியே தூக்கி இந்த ஆளை அப்படியே போட்டுடலாம் பின்னாடி.
ஓனர் நான் ஒரு ஐடியா பண்ண ஓனர், இந்த ஓப்பன் பண்ணுற வந்து இப்படி தான் ஓனர் ஓப்பன் பண்ணணும்.
மவனே வேணாம் மவனே,
அது அப்படி சொல்லுவாங்க. ரெண்டா மோனே நான் ஓப்பன் பண்ணேன்.
ஒன்று
தாடி மரியாதை இங்கிட்ட வந்துரு.
ஓனர் ஓனர் இப்படி ஓப்பன்
தானே.
ஆள் வீட்டை காலி பண்ணி வச்சிருவாங்க.
யோ
ஓனர் போடா.
அப்படிங்கப்பா.
யோ வாடகை விடியாது.
அந்த ஐடியா ஓனர்
நண்பர்களே, நான் அப்பவே இந்த ஆள் வேணான்னு சொன்னேன், யாரும் கேட்கல.
போட்டு மண்டே உடச்சிடலாமா? ஓனர் புடி ஓனர் கேட்ச்.
கைஸ் ஓபன் பண்ணிடலாமா?
திறங்க திறங்க நம்ம டேங்க.
என்னையாச்சு ஈரமா இருக்கு. நம்மளுக்கு முன்னாடி எவனோ ஓப்பன் பண்ணிருக்கான்.
டேங்க் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஆள் உள்ள இறங்கி காலை வச்சு பதிச்சிட்டாரு.
ஏ அது நான் இல்ல, நான் இல்லைங்க. அது
நைட்டு கூடு கட்டி வாழ்ந்துருக்காங்க, யாருன்னு தெரியல.
ஃபகிமே, யாரோ உள்ள போயிருக்காங்கடா, யாரா இருக்கான்?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் மேல.
மக்களை இன்னும் நாங்க திறக்கவே இல்லை.
நோ இங்க பாருதான், இதுல வாய் பார்த்துருக்காங்க.
ஏ
ஐயோ முட்டை கொடுக்குறேன்.
நீங்க ரெண்டு தான் உள்ள போனீங்களா?
ஓ நம்ம பெயிண்ட் அடிக்க போனாங்க.
உள்ள போன நீ நானுடி
ஏய்
ஐயோ இது எங்க லிஸ்ட்லயே கிடையாதுங்க.
நண்பர்களே, டேங்கை ஓப்பன் பண்றதுக்குள்ள எவனோ உள்ள இறங்கியிருக்கான்.
நாங்க வந்து
காய்ஸ் அவ்வளோதான் நம்ம டேங்கு, மான்ஸ்டர் டேங்கை பாருங்க, கிட்ட காட்டுங்க. மக்களே, நம்ம மான்ஸ்டர் டேங்கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரெட் கலர் அக்னி குழம்பு. இந்த அக்னி குழம்பு பெயிண்ட் அடிச்சது நம்ம செல்லு தான். செல்லு எப்படி
எனக்கு நேத்து கூட தெரிஞ்சது, எனக்கு அக்னி குழம்பு மாதிரி தெரியல, சாம்பார் குழம்பு மேல ஊத்துற மாதிரி இருக்கு.
நல்லா தான்டா இருக்கு. உள்ள இறங்கி எவ்வளோ ஆளுன்னு பார்க்கலாம்.
வேணாம்,
ஜம்ப் பட்டா
ஆ ரெண்டு பேரும் உள்ள போங்க.
ஆசைக்குள்ள பாஞ்சிடுவாரு, பயமா இருக்கு எனக்கு.
யோ மரியா ஒழுக்கமா ஏரியா. உடச்சிட்டான்டா, ஒட்டியே உடச்சிட்டான். மக்களே
என்னையே புடச்சு என்ன எக்கோ அடிக்குது.
படு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்போம்.
ஆஹா அருமை.
நேத்து நைட் எப்படி படுத்தீங்க அதே மாதிரி படுங்க.
சரி
ஏ ஒழுக்கமா படியா, இன்னொரு ஆள் படுக்கலாம் மாட்டேன், நீ படுறா.
கம்முன்னு போங்க நீங்க.
4 பேர்.
காய்ஸ் மொரட்டு டேங்க் காய்ஸ், 4 பேர்.
டேங்கோட சைஸை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த டேங்க் எங்கேயும் கிடையாது. நீங்கள் சொன்னால் நம்பாட்டீங்க. 4 பேர் இல்லை, இன்னும் எங்கள் கூட இன்னொரு 2-3 பேர் உக்காரலாம்.
எப்போ
பாரு.
ஏய் நைட் கேம்ப் போட தெரு தெருவா சுத்துறதுக்கு இங்கே போட்டுக்கலாம்டா.
ஆமாண்ணே, வேலை முடிஞ்சு.
நோ கடல்னா இது
அவ்வளோதான் பார்த்தீங்க. ஓகே காய்ஸ், இப்போ தண்ணியை ஊற்றி செக் பண்ண வேண்டிய முக்கியமான கட்டம் வந்துருச்சு. அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
தூக்கியா?
இங்கே வாங்க, காடு, நம்மளோட ஃபாரஸ்ட்.
அது என்ன
Amazon card.
ஆமாம்,
என்ன பாலைவனத்தில் வராத செடியெல்லாம் வச்சிருக்கணும்.
எப்படி பாலைவனம். இங்கே பாரு, ஜூஸ் போட்டு குடிக்கணும் கத்தால வச்சுருக்கேன். உங்களுக்கு பூ வேணும்னா இங்கே பூச்செடி இருக்குது. இங்கே பாருங்க காய்ஸ், இது என்னன்னு தெரியுதா? இதுதான். ஐயோ எனக்கே மறந்துச்சுடா, இது என்னடா இது? இது நான் சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு மக்களே. அது மட்டும் கிடையாது, மரவள்ளி கிழங்கும் வச்சிருக்கிறேன். எவனாவது வீட்டில் இதெல்லாம் வளர்ப்பானா? கருவேப்பிலை கூட இருக்கு பாருங்க,
ஐயா ஐயா, மரவள்ளிக்கிழங்கு கீழே இருந்து வெட்டி தானே வளர்க்கணும். அவ்வளோ பெரிய குச்சி வச்சிருக்க.
அது ஓசியில் கிடச்சிச்சு. அதான் எங்கள் வீட்டு கிச்சனு. அப்படியே எங்கள் அம்மாவுக்கு வேணால் கருவேப்பிலை அங்கேருந்து பிடிங்கிப்பாங்க. மக்களே, நம்மளோட மான்ஸ்டர் டேங்கில் தண்ணியை ஊற்ற போகிறோம். கிட்ட வந்து பாருங்க மக்களே, எல்லாரும் மூஞ்ச ஒருக்கா பார்த்துக்குங்க.
3 2 1.
3 2 1.
தண்ணி வந்துருக்கு,
பெயிண்ட் எனக்கே பக்கு பக்குன்னு தான் இருக்கு.
தண்ணி வர மாட்டேங்குது.
எங்க தண்ணியே வரல. வந்துருச்சு,
வந்துருச்சு.
போடு. என்னடா ப்ளூ கலர்ல வருது, பெயிண்ட் கரையுதா?
இல்ல பார்க்கலாம் இருங்க.
மக்களே பக்கு பக்குன்னு இருக்கு. மக்களே, இப்போதான் நம்ம டேங்க் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ஆரம்பிச்சிருக்கு. அநேகமாக இந்த டேங்க் ரொம்ப வரணும்னா பலாயிரக்கணக்கான லிட்டர் தேவைப்படும்னு நினைக்கிறேன். 2 பைப்பு போட்டுட்ருக்கோம். அண்ணா தண்ணி வருது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பைப்பு. மொத்தமாக 2 பைப் போட்டிருக்கோம். 2 பைப் போட்டாலுமே இன்னும் பல மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு சந்திக்கலாம். தண்ணி ஒழுகுதா இல்லையான்னு பார்த்துடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிச்ச வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மக்களே, அவ்வளோதான், நம்ம மாஸ்டர் டேங்கில் தண்ணி ஊற்றிட்டோம். ஒட்டுக்கா பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் டேங்க் ஏற்றிருக்கோம். பெரிய லெவலில் தண்ணி இப்போ வரைக்கும் விழுகலை. இப்போ இதில் இருக்க பெயிண்ட் பார்த்தீங்கன்னா கசியும். இதில் டேரெக்டாக மீனை விட்டால் செத்து போயிடும். இருந்தாலும் நம்ம ஒரு விரால் மீனை ஆசைக்காக விட்டு செக் பண்ணிட்டு உடனே பிடிச்சிடணும். விடுங்க, நீ தொட்டி உடச்சிடாத, மீனை போடு உள்ள.
போட்டா
இங்கே வேற இருக்குது விரால்.
போடலாமா?
ஆ உடனே பெரிய டேங்க்குள்ளே விரால் போகுது.
படம்
கையண்ணா கையண்ணா, ஏய் அங்கே வர எப்படி மின்றான்னு. இதான் மக்களே கோப்ரா, ரெட் டெயில் கோப்ரா. இவனுக்கு எதாவது பேர் வைக்கணும். ஃபஸ்ட்டு மீன் நீ வைன்னு ஆசைக்கு நான் பேர் சுப்பிரமணிய சும்மா பேர் கொண்டு ஓடுவேன்.
சுப்பிரமணி. சுப்பிரமணி
பேர் நல்லா வையா,
என்ன பேர் வைக்கலாம்?
அந்த இந்திக்காரி பேரை வை. பேர் என்ன? அநேகமாக தண்ணி டாக்ஸிக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். அசையாமல் இருக்கான், என்னன்னு தெரில. தம்பி
பிடிச்சிடா மாடி. இங்கே போறான்.
யோ மரியாதையாக புடி தாடி, நீ தானே உள்ளே விட்ட.
அங்கிட்டு போயிட்டானா?
சின்ன டேங்க்லேயே அவன் அந்த ஓட்டம் ஓடுவான்.
உட்கார வேணாம்.
ராக்கெட்னு வச்சிருங்க ஜி.
ராக்கெட்டுண்ணா உண்மையாகவே ராக்கெட் மாதிரி தான் இருக்குது.
ம்
க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. ஆ
பிடிச்சிட்டாரா பா, விட்டுட்டாரா.
இல்ல இல்ல, திறந்துட்டேன்.
ஓ மரியாதை உள்ள இறங்கி பிடிச்சிட்டு வா, மீனை பிடிக்க வக்கலண்ணா. ஆ ஆ
க்ளோஸ் பண்ண. கீழே கீழே போய் அழுத்துண்ணா கையை.
மீனை பிடிக்க முடியல, தயவு சொருகள் அடிக்கலான்னு இருக்கேன் ஸ்விம்மிங் பூல்ல.
போய் மரியாதை பிடிச்சிட்டா மீனை போடு.
கொண்டா கொண்டா கொண்டா. ஏ ஓடிச்சா?
மொதல் என்னையா இல்லையா, அவ்வளோதையா? ஏ அப்படியே
கொண்டா கொண்டா கொண்டா. மக்களே இங்கே பாருங்க, கோல்டன் கோப்ரா என்ன கலரில் இருக்கு பாருங்க. செம்ம கலராக இருக்கா? தர்மகோல் பாக்ஸில் இருந்து இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்குது. நம்மளோட இந்த எரிமலை குழம்புல போட்டு அடுத்த சிவப்பு கலரில் மாற்ற போகிறேன்.
யாரு கொடு.
நார் போட்டு பெயிண்டெல்லாம் உருவிட்டு போயிடப்ப கையிலே தேய்ங்க. இருங்க, துணி எடுத்துகிட்டு வரேன். மக்களே இப்போ தொட்டி பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு, ஃபுல்லாக கழுவியாச்சு. நானும் ஆசிக்கனாவும் 3 மணி நேரம் சேர்ந்து அதை கழுவிருக்கோம். இப்போ அந்த தண்ணியை ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி அதில் மீனை விட்டுறலாம். மக்களே நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கை பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தப்படுத்தியாச்சு. இங்கே வந்து பாருங்கள், நம்ம ஆசிக்கனா தான் கழுவிட்டு இருக்காரு. ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள எல்லா தண்ணியும் எடுத்துட்டோம். தண்ணி எடுக்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இருக்குது இங்கே பாருங்க, நம்ம தொட்டி, அதுக்கு மேலே நம்ம பேனரு, எவ்வளோ பெரிய டேங்க் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. ஓகே மக்களே, இதான் நம்மளோட மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்கு மறுபடியும் தண்ணி பிடிக்க போகிறோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் காய விட்டுறணும். காயஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தண்ணி பிடிப்போம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம அக்வேரியம் போய் மீன் வாங்க போகிறோம். ஃபையுமே போயிடலாமா?
போயிடலாம்.
ஏதாவது சின்ன மீனாக வாங்கிட்டு வர போகிறோம். கலர் மீன், கோல்டு பீஸு அந்த மாதிரி விட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். எது போகுதா என்னன்னு பார்க்கணுங்க. அவரியெல்லாம் விட்டு கொண்டுட்டோன்னா அவ்வளோதான். காய்ஸ், ரொம்பவே ஒரு அவசரமான விஷயம், ரொம்ப முக்கியமான வீடியோ, அதனால தான் டக்குன்னு ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டு நேரத்தில் எடுத்துகிட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்காக மான்ஸ்டர் சைஸில் அவுரி மீன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் தாண்டி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த மீனை போய் நம்ம எடுக்க போகணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், மீன் இங்கே தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நாங்கள் மீனை போய் அங்கே எடுத்துகிட்டு வந்ததை. சொல்லு போலாமா? மீன் வாங்க.
கைஸ், Bros vlog சேனல்ல இருந்து ரொம்ப நாள் முன்னாடி அவங்க ஊர்ல கிடைக்காத ஒரு மீன் நம்ம ஊர்ல கிடைக்கும். அந்த மீனை கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மீன் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கவர்ல இருக்கு. ஐயோ தெரியுதா? இந்த கவர்ல இருக்கு மீன். இப்போ உங்க கண்ணுக்கு தெரியாது. அவர் சேனல்ல அவரே உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிப்பாரு. இப்போ இந்த டப்பால போட்டு நான் பார்சல் பண்ணி அனுப்பிவிட போறேன்.
மக்களே, நமக்கு ஜென்னிஸ் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான மீன் வந்திருக்கு. ஒரு மீன் மட்டும் கிடையாது, ஜென்னிஸ் கிட்டே இருந்து ஒரு மீன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிரனா இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட இருந்து இன்னொரு மீன் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு மீனையும் நம்ம இப்போ போய் கலெக்ட் பண்ண போகிறோம். திருப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி இந்த மீன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும். உயிரோடு இருந்துட்டு செல்லம் போடு. என்ன இதுவே உள்ளே போக மாட்டேங்குது.
நல்லா இருக்கு மண், எங்க சுமன் எடுத்துட்டு போய்க்கலாம், நடுவில் வச்சுக்கோ வந்துடுவேன்.
ஏன்ட்ருக்குண்ணா தண்ணி காய்ஸ், ஒரு வழியாக நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிக்கப் பண்ணியாச்சு. மீனெல்லாம் ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். கதிர்னா கிட்டேருந்து 3 மீன், ஜெனிஸ் கிட்டேருந்து ஒரு மீன், மொத்தமாக 4 மீன் வாங்கியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம பத்திரமா வீட்டுக்கு போய் சேரணும். ஒரு அவுரி தான் நான் எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் இத்தனை அவுரி கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இதை எடுத்துகிட்டு போகிறதா ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 32 கிலோமீட்டர் இந்த மீனை பத்திரமா எடுத்துகிட்டு போயே ஆகணும். காய்ஸ், நாங்கள் வர்ற வழியில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிடுச்சு. வண்டி ட்ரை ஆகி ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி ஆகிடுச்சு. அது மட்டும் கிடையாமல் ரூட்டை மாறி போய் ஒரு 50 கிலோமீட்டர் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கான். நாங்கள் வர்றதுக்குள்ளே டேங்கை ரெடி பண்ண சொல்லிட்டேன். டேங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாமல் இருந்துச்சு. டேங்கில் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக தண்ணியை ஃபில் பண்ணி மோட்டர்லேருந்து எல்லாத்தையும் செட் பண்ணி வைக்க சொல்லிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கான். நாங்கள் அந்த பக்கம் இருந்து வந்துட்டுருக்கோம். ஃபோன் கால்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நாங்கள் வர்றதுக்கும் அவன் ரெடி பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் மீன் தப்பிச்சிரும். நான் ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கேன் அப்படின்னா, அவுரி மீனை டேங்கில் வளர்க்குறது ரொம்பவே கஷ்டம். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாருமே டேங்கில் இவ்வளோ பெரிய அவுரியை வளர்க்க ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா என்கிட்ட இருக்கிறதுல ஒரு மீன் பார்த்தீங்கன்னா 3 கிலோவுக்கு மேலே, கிட்டத்தட்ட 2 அடி பெருசாக இருக்குது. இந்த மீனை வெட்டி சாப்பிட்றதுக்காக போன மீனை அதை காப்பாற்றி இப்போ நான் எடுத்துகிட்டு வரேன். இதை மட்டும் நம்மளால் வளர்க்க முடிச்சுன்னா செம பெரிய புரட்சியாக இருக்கும் மக்களே. இதை வச்சு ப்ரீட் பண்ணி நிறைய பேருக்கு நம்மளால் அவுரி மீனை கொடுக்க முடியும். இதெல்லாமே ஒரு முயற்சி, பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மீனை எடுத்துகிட்டு சேஃபாக வந்துட்டோம். டேங்கை இந்த பக்கம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நாங்கள் வந்து சேர்றோம் பாருங்க. மக்களே, ஒரு வழியாக வந்துட்டோம்.
கீழே எங்க எனக்கு காலே வலிக்குதுங்க.
மக்களே, மீன் எடுத்துட்டு வந்தாச்சு. இங்கே வேறு பக்கெட்டு ஃபுல்லாக மீன். உடியா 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 நம்ம மான்ஸ்டர் டேங்க் கிட்ட போகிறோம். காய்ஸ் நம்ம மான்ஸ்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்குது. ஏன்னா மூடி வைக்கல, அப்படியே தூசிப்பட்டு தூசிப்பட்டு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தண்ணி ஊற்றிருக்கோம். பெயிண்டெல்லாம் ஒன்றும் உரியலை. பெயிண்ட் உரியலடா, செக் பண்ணல. வேறு வழி இல்லை, நம்ம டேங்க்குள்ளே போய் தான் டேங்க்குள்ளேயே விடணும். பிடிச்சடா,
பக்கத்துல எடுத்துக்கோங்க,
புடிக்கிண்டாயிரா, ரெண்டு கையில் போடுறா.
பக்கத்துல பிடிச்சிக்கப்பா.
அடே சின்னதை போடுறா ஃபஸ்ட்டு.
இல்ல பக்கெட் பக்கத்துல
போங்க, கடிச்ச மீன் முதல்ல எடுக்கிறேன்.
சரி விடுறா விடுறா. மக்களே, நம்ம டேங்கோட ஃபர்ஸ்ட் என்ட்ரி குட்டி குஞ்சான், குட்டி குஞ்சி. மக்களே, அவன் தான் நம்ம டேங்கோட ஃபர்ஸ்ட் மெம்பர். குட்டி பையன், எவ்வளோ பெரிய குட்டி. அடுத்து பெருசு, ரொம்ப பெருசு இல்லை, அடுத்தடுத்து ஒரு ஒரு சைஸ் ஆடுறா பார்த்து. அடுத்த ஆள் பாருங்க, எவ்வளோ பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ். செல்லக்குட்டி, உங்க புது வீட்டுக்குள்ள போங்க. ஏய், எப்படி போகுது போடுறா?
அது அப்பலேருந்து ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது. முதல்ல இருந்து உயிரோடு இருக்குங்க.
ஆ பாத்துரா, கீழே போட்டுறாத. ரெண்டு கையை கொடுத்து. அடே அப்படியாடா வேற ஆளை பிடிப்பாங்க.
வளைஞ்சிருச்சுங்க.
மக்களே, அம்மா இங்கிட்டு பாரு மக்களே, முரட்டு மான்ஸ்டர் ஃபிஷ் இங்க பாருங்க.
தொட்டியில வந்து தொட்டி சிறுசாயிருச்சு.
காய்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டிலே இவ்வளவு பெரிய அவுரி நம்ம தான் இந்த மாதிரி பாண்டு செட்டப்ல வளர்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, அது ஒரு பெண் மீன் குட்டி போட்டுச்சுன்னா இதுக்குள்ளதான் வளர்க்க போறேன். இங்க பாருங்க.
உள்ள வந்து தொட்டியே குட்டியா தெரியுதுடா.
ஆமாண்டே, அதை விட அது ஒன்று மட்டும் இறந்துருச்சு, அதை எடுக்க நான் விடு.
ஆமாம், அது ஸ்டார்டிங்லேயே அது உள்ளே போடும்போதே ஆயிடுச்சு. இல்லை இல்லை, விரைச்சிருச்சு.
இங்கேயே செத்துருச்சு.
நல்லா கரு கரு கருன்னு இருக்கு பாருங்க சும்மா.
மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டோம். செம்ம டயர்டாக இருக்குது. இந்த மான்ஸ்டர் ஃபிஷ் எல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 120லேருந்து 150 கிலோமீட்டர் தாண்டி கொண்டு வந்திருக்கோம்.
ம், கீழே
இவனை எப்படியாவது பத்திரமா வளர்க்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் டேங்கெல்லாம் செட் பண்ணுறோம். செட் பண்ணிட்டு காட்டுறோம் இருங்க.
அழுத்தி பிடிச்சிங்கன்னா போயிடும்.
மக்களே, மீன் குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. செம்ம ஆக்டிவாக இருக்கு. இங்கே வந்து பாருங்க, டேங்கில் ஃபில்டர் செட் பண்ணியிருக்கோம். நம்மளோட இவ்வளோ பெரிய டேங்கில் அவனை போட்டோன்னா குட்டி உண்டா தெரியும் பாருங்க. மக்களே, நம்ம அவுரி மீன் பாருங்க வட்டம் அடிச்சிட்டு இருக்காப்ல எப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவன் சின்ன தம்பி, அதாவது நடுத்தம்பி ஆக்டிவாக இருக்காரு. குட்டி தம்பி பக்கத்தில் போயிட்டு இருக்கான் பாருங்க. குட்டி தம்பி நடுத்தம்பி இப்போ சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ உங்க அண்ணன் பர்முடாஸ் வருவார் பாருங்க, இங்கே படுத்திருக்காரு பாருங்க. மக்களே, முரட்டு அவுரி, 3 கிலோ அவுரி. மக்களே, நம்ம மீன் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக தான் எடுப்போம், கோச்சிக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே பதட்டமாக இருக்குது. நாட்டு மீனை வளர்க்கணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மீன் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட சொல்லி வச்சுட்டு இருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மீன் கிடச்சிருக்கு. செம்ம ஜாலியாக இருக்குது. இவனை எடுத்துகிட்டு வரதுக்கு பெரிய செட்டப் பத்தல. நாங்கள் இந்த பக்கெட்டில் போட்டுட்டு வந்தோம். இந்த பக்கெட் பார்த்தீங்கன்னா கொண்டு வர அவ்வளோ கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு நிறைய இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்துகிட்டு வந்தோம். ஏர் மோட்டர் போட்டிருந்தோம். சுத்தமாக சமாளிக்க முடியல. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாட்டு மீனை வளர்க்க ஆசைப்படுங்க, நாட்டு மீனை வளங்க, ரொம்ப குசியாக இருக்கும். இந்த மீன் வேட்டையாடுறதுலாம் நீங்கள் பார்த்ததே கிடையாது. அலிகேட்டர்கார் என்னங்க, அலிகேட்டர்கார் அரப்பைமா, அவனை விட நான் ட்ரெயின் பண்ணுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வர வழியிலே செல்வோட கையை பிடிச்சி கடிச்சு விட்டுருச்சு. இந்த மீனுக்கு பல்லெல்லாம் நிறைய இருக்கும், கிட்ட வாங்க காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி போட்டாச்சு. தண்ணி போட்டு மோட்ரு போட்டிருக்கோம். மோட்ரு பக்கத்தில் நிற்கிறான் பாருங்க எப்படி கரு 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 கருன்னு. கொஞ்சம் மீன் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகி வந்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு டயர்டாக இருக்குது. கொஞ்சம் செட் ஆகிட்டானா அப்புறம் பாருங்க அடிச்சு நவத்த ஆரம்பிச்சிருவானுங்க. டேங்க் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. காலையில் கூட இந்த ஃபில்டரை போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடணும். இன்னொரு ஃபில்டர் செட்டப்பு வைக்கணும். மூடதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மக்களே, நம்ம பெரிய அண்ணாத்த போக ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. எப்படி போயிட்டு இருக்கோம் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவ் ஆகிட ஆரம்பிச்சிருச்சு. மக்களே, நம்ம மீனெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. 3 ஒரு ஒரு கலரு. அவன் பாருங்க கோல்டு கலர்ல இருக்கான். ஆனா அவன் தான் இருக்கல ஆக்டிவா இருக்கான். சின்ன பையன், அவனுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல. இங்க பாருங்க பெருசு எப்படி வருதுன்ட்டு.
பொடி குஞ்சு ஒன்று இருக்குது, போயிட்டுருக்கு வரணும். மக்களே, இப்போ மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனைனா விரால் மீன் குதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த டேங்கை வந்து நம்ம மூடணும், தண்ணியை வந்து ஃபுல் பண்ண முடியாது. மான்ஸ்டர் டேங்கில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக தண்ணி ஊற்றிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது அந்த ஃபில்ட்ரு மூடுற அளவுக்கு இருந்தால் போதும். ஃபில்ட்ரு இருந்தால் ஆனால் தான் அந்த அழுக்கெல்லாம் எடுக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபில்டர் ஆகட்டும், இதை அப்படியே விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் இதோட மூடி செட் பண்ண போகிறோம். இப்போ டைம் ஓவர் ஆகிடுச்சு. எங்கேயாவது போய் மெஸ்ஸு வாங்கிட்டு வந்து இப்போ அதை மூடணும். ஒரு 2 நிமிஷம் இருங்க, மெஸ்ஸு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகேண்ணா, இதான் அண்ணனோட ஷாப்பு, பார்த்துக்கங்க. காய்ஸ், இங்கே பாருங்க மீன் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளோட செல்லக்குட்டி இங்கே இருக்கு பாருங்க மூலையில். இவனையும் தூக்கிடலாம். வேறு யாராவது கிடைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பப்போ ஆத்திர அவசரத்துக்கு இங்கே தான் வந்து மீன் வாங்குவேன். கடையில் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் டேங்க் தான். இங்கே பாருங்க மக்களே, பிளான்டேஷன் டேங்க் எப்படி தாறுமாறாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஸ்டிம்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் செட் பண்ணியிருக்காரு. அடுத்து இங்கே பாருங்க, ஸ்பெஷல் ஐட்டமே இங்கே தான் வச்சுருக்காரு. காய்ஸ், இந்த மீனை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு, தக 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 தகன்னு ஜொலிக்குது. ஒரு ஒரு டேங்கும் ஒரு ஒரு செட்டப்பில் இருக்குது. ஒரு நாள் ஃப்ரீயாக வந்து கடையை ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும். இங்கே பாருங்க, பிரானா, குட்டி பிரானா மாதிரி இருக்குது. இது வந்து டாலர்னு சொல்லுவாங்க. மக்களே, நம்ம சினகளை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாரு, ஃபுல்லாக நம்ம டிராகன் குட்டி படுத்துருக்கு. கண்ணு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் தாமரையோட ஃப்ரெண்டு. இங்கே பாரு எப்படி இருக்கான்னு, அடிச்சு நகர்த்திட்டு இருக்கானுங்க ரெண்டு பேரும். இங்கே பாரு எலிய பின்னாடி.
ஏன் அப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கு பசியில? அந்த மாதிரி எது வரதுக்கெல்லாம் கேரண்டி.
எவ்வளோ பெரிய மீனெல்லாம் கையில் வச்சுட்டு அவன் கேட்குற மீனை பாருங்க. இந்த மீனை கேட்குறான், இதை எப்படி நான் கொண்டு போய் வளர்ப்பேன்? பூனை இருக்கிற திறக்கிற பூனை கடிச்சு விட்ருண்டா. அது வேணுமா? அது பேர் என்னன்னு சொல்லி வாங்கி தரேன். ஆ, என்னது அது? குழுலியா? காய்ஸ், ஏதோ குழுலியாமா. இது குழுலியா உனக்கு? குழுலி எப்படி கத்தும்? இப்படி கத்துமா? இவனுக்கு குழுலி வேணுமா? அடுத்த வாட்டி வரும்போது இந்த குழுலியை வாங்கிடலாம். வாங்கலாமா வேணாமான்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள். மக்களே, நம்ம 2 மரம் வாங்கியிருக்கோம். மரம் நல்லா இருக்காடா? நல்லா முரட்டு மரம் நம்ம டேங்க்குள்ளே வைக்கிறதுக்காக ஒரு குண்டு ஃபில்ட்ரு ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ்ஷு ஒரு பெரிய ஃபில்ட்ரு. அண்ணா கோல்டு ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அண்ணன் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக போகிறோம். அவ்வளோதான் மக்களே, நமக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம மான்ஸ்டர் டேங்க்கு போகலாம். கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. அண்ணனை வீட்டுக்கு போக விடாமல் நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ போய் மான்ஸ்டர் டேங்கில் எல்லாத்தையும் செட் பண்ணலாம் முடியும். எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஓகே மக்களே, எல்லாத்தையும் லோட் பண்ணியாச்சு. கீழே சாண்டு மண்ணு கிண்ணு எல்லாத்தையும் வாங்கிட்டோம். இங்கே பாருங்க இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா அண்ணனோட ஷாப்பு. திருப்பூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. காய்ஸ், நம்ம ஜாமான் சட்டெல்லாம் அள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, முன்னாடி இருக்கு, பின்னாடி இருக்கு. எங்கடா அவன்? இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான்.
இங்க ஒரு ஜாமான் இருக்கு
ஓகே, வீட்டுக்கு போயிடலாம். முடியாங்கோ மக்களே, நமக்கு தேவையான பொருள் எல்லாம் அக்வேரியம் ஷாப்ல வாங்கிட்டு நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் வந்துட்டோம். இங்க பாருங்க, இவன் வேற அங்க இருந்து ஓசியா கோல்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டான். ஓகே, இப்போ நம்ம டேங்க் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உள்ள பாருங்க எப்படி எல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. இது வந்து மூடி செய்யலை அப்படின்னா குதிக்க ஆரம்பிச்சிரும். காலையில உட்காந்து எப்படியாவது இந்த மூடியை செய்யணும். மக்களே, இதான் ஃபில்டர் புதுசாக வாங்கிட்டு வந்தது. 30 வாட்ஸ் ஃபில்ட்ரு, நல்லா முரட்டு ஃபில்ட்ரு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஃபில்டர் எதுக்குன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா மேலேருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி நம்ம டேங்கில் செட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா இது வாடகை வீடு, சத்தம் கேட்டால் நான் என்னைய துரத்திடுவாங்க. இப்போதைக்கு இந்த ஃபில்ட்ரு இது ஒர்க் ஆகலைன்னா அந்த ஃபில்டருக்கு போகலாம். மக்களே, இப்போ நம்ம டேங்க் பார்த்தீங்கன்னா கீழே சாண்டு கொட்ட போகிறோம். கல்லெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சாண்டு தான் கொட்ட போகிறோம். இங்கே வாங்க, கிட்ட வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க சாண்ட் எப்படி இருக்குன்னு. இது ஒரு டைம் வாஷ் பண்ணோம், நான் வாஷ் பண்ணாமே போட போகிறேன். மக்களே, இப்போ வந்து இந்த சாண்டை டேரெக்டாக உள்ளே போட்டால் அழுக்காகுது ரொம்ப எதிர்பார்த்ததோட. அதனால சாண்டை ஒரு வாட்டி கழுவிடலாம். தள்ளு தள்ளு. இங்கே வேற உள்ள புகை வருது அப்படின்ட்டு. கழுவுடா பாக்கெட்ல இருக்க தண்ணியை. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கல்லை ஃபுல்லாக கழுவியாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து டேங்க்குள்ளே போட போகிறோம். டேங்க்குள்ளே கல்லை போட்டால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ போடு. ஏ உள்ள வந்துடுறா, இருடா. ஏ இங்கே போரு.
இன்னும் பீச் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
காய்ஸ், பவுண்டன் ரெடி ஆயிடுச்சு. பவுண்டன் சதாக். ஏ இங்கே பாருங்க, ரெண்டு கனெக்டர் இருக்குதுல, தெரியுதா?
அந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் அந்த படம் மாதிரி ஆயிருக்கு.
அதேட்ரா, மீனை திருட வந்துருச்சு வர்றாது.
எனக்கு முருகன் அப்படியே பிடிச்சிக்கணும்.
டேய் மீன் லைன் ஆன் பண்ணுமா?
ஓடிடுச்சு.
ஆன் பண்ணுமா? இப்போதான் ஆஃப் பண்றியா? மக்களே, ஆன் பண்றாங்களா ஆஃப் பண்றாங்களா தெரியல. ஏ வந்துருச்சு வந்துருச்சு காத்து. இன்னும் மோட்டரே பறக்குது. காய்ஸ், நம்ம ரெண்டு பெரிய மரம் வாங்கிட்டு வந்தோம். இப்போதைக்கு நம்ம மோட்டர் மிதக்காம இருக்கதா உள்ள வச்சு அடைக்க போறோம். ஓகே காய்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு. சொல்றா மீனை உள்ள விடலாம். திறந்து தரவா? மக்களே, இப்போ நம்ம அவுரி மீனுக்கு சோறு போட போகிறோம். இந்த கோல்டு பீஸை சாப்பிட கொடுக்க போகிறோம். சாப்பிட போட்டுடலாமா? இந்தா
ஏங்க இந்த சின்ன வயசுலயே குழந்தை சைக்கோ
கையில பிடிச்சி போடு. ஏடா அவ அலிகேட் கடிச்சிருச்சா? கடிச்சிருச்சா காய்ஸ்? கடிச்சிருச்சாமா? இந்த புடி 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 டக்குன்னு. அட புடுறா, உள்ளே போச்சுடாலா. கடி. இங்க பாரு, கையில புடி புடி போடா கிட்ட.
பனியனுக்குள்ள போட்டு விடுங்க.
இங்க பாரு, சில்வர் கெண்டை. காலையில உசுரோட இருந்தா பார்க்கலாம். காய்ஸ் அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்கன்னா செட் பண்ணி முடிச்சாச்சு. இது பார்ட்டு பார்ட்டாக போயிட்டு இருக்கு. எத்தனை பார்ட்டு போகணும்னு தெரில. உள்ள பார்த்தீங்கன்னா 3 அவுரி மீன் விட்டுருக்கோம். இதில் எது உயிரோடு இருக்கோ அந்த அவுரி மீனை வளர்க்க போகிறோம். ஏன் உயிரோடு இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து நம்ம பிடிச்சிட்டு வரும்போது அந்த மீன் தண்ணிக்கு அடாப்ட் ஆகாது. நிறைய காரணங்கள் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி இப்படி மீனை விடவே கூடாது. இது ஒரு தப்பான உதாரணம், யாரும் இதை பண்ணாதீங்க. எனக்கு வேறு வழியே கிடையில, டக்குன்னு மீன் கிடச்சிச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா இதை வெட்டி சமைக்க போன மீன் எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் வளர்த்துட்டு இருக்கேன். எல்லாம் கடவுளை வேண்டிக்கங்க, ஒரு வேளை இந்த மீன் பொழைச்சிச்சுன்னா தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் இவ்வளோ பெரிய மீனை இந்த மாதிரி பாண்டு செட்டப்பில் வளர்க்குற நம்மளா தான் இருப்போம். அதுவும் மாசமாக இருக்க ஒரு மீனை குட்டி மட்டும் போட்டுச்சு தாறுமாறாக இருக்கும். காய்ஸ் அவ்வளோதான், நம்ம மான்ஸ்டர் டேங்கை செட் பண்ணி முடிச்சாச்சு. கொல்ல போகிறேன், செல்லு பூச்சியோட சாவ போகிறேன். டேங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சாண்டு போகிற ஐடியா கொடுத்தது அவன் தான். காலையில் வந்து பார்க்கலாம், மீன் செத்துச்சு, இவன் செத்துட்டான். உன்னோட உசுர மீன் கையில் தான் இருக்கு. காலையில் சந்திக்கலாம் மக்களே. பாய். வணக்கம் சொல்லு. வணக்கம் மக்களே. சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவனுக்கெல்லாம் அந்த குருவி வாங்கி கொடுக்கக்கூடாது. குருவி கேட்டாலும் உனக்கு வேணாம், போ, வச்சு போ, பே பே, தொட்டில போடு போடு.
கிளி.
இனிமேல் நமக்கு ஒரு அடிமை சிக்கிருச்சு. இவனை பயமுறுத்த தொட்டில தூக்கி போட்டு பயமுறுத்தலாம். காய்ஸ் காலையில் வந்து நம்ம மான்ஸ்டர் டேங்கை பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்துருந்துச்சு. சில விஷயங்கள் சர்ப்ரைஸாக இருந்துச்சு, சில விஷயங்கள் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இதை பற்றி அடுத்த ஒரு வீடியோ வரும். பார்ட் 2ல் சந்திக்கலாம். பாய் நண்பர்களே.